கௌதம் மதுமிதா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். கௌதம் வந்து கிரணை வந்து பயங்கரமாக விசாரிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மதுமிதாவோட பிறந்த நாள் நாளைக்கு வர்றதுனால அவர் கௌதம் வந்து அவன் வாழ்க்கையில் மறக்க முடியாத பரிசு ஒன்று கொடுக்க போகிறேன்னு செம ட்விஸ்ட் ஒன்று வச்சுட்டாருன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கௌதம் ஆஃபீஸில் வந்து எல்லோரும் வந்து கண்ணாப்பண்ணான்னு வந்து மதுமிதாவை பேசிகிட்டு இருக்கேன்னா திட்டுறாப்புல சந்தோஷ், உங்களெல்லாம் வந்து வேலைக்கு வச்சிருக்கதே பெருசு, ஒழுங்காக வந்து வேலையை பார்க்குறத விட்டுட்டு இந்த மாதிரி முதலாளி கஷ்டப்படணுங்கிற மாதிரி பேசாதீங்க, போய் வேலையை பாருங்கள், இதான் ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட் அப்படின்னு சொல்லி திட்டி அனுப்பி விட்றாங்க. கௌதம் உடனே கூப்பிட்டு வந்து சந்தோஷை கேட்குறாங்க, இந்த மாதிரி ஆமாம் என்னாச்சு, அங்கே என்ன சத்தம் போட்டுக்கிட்டு இருந்த அப்படிங்கிறப்ப, ஒழுங்காக வேலை செய்யாமல் இருக்காங்களா அதான் சத்தம் போட்டுட்டு இருந்தேன், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி வந்து போயிடுறாப்புல சந்தோஷ். ஏன் நண்பா மற்ற எல்லோரும் வந்து நம்ம வந்து கஷ்டப்படுத்துகிறாங்க, ஆனால் நீ மட்டும்தான் வந்து நான் கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக என்கிட்ட உண்மையை வந்து மறைக்கிற பற்றியா, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு போய் வந்து உட்காடுறாங்க. கிரணை வந்து சந்தோஷ் கிட்ட சொல்லி வந்து முதல்ல அவனை போய் வந்து அழைச்சிட்டு வா அப்படின்னோடனே என்ன ஆச்சு அப்படின்னு சொல்கிறப்ப நான் சொல்கிறத முதல்ல செய் அப்படின்னு சொல்லிட்டு கிரணை வந்து வர சொல்கிறாங்க. கிரண் வந்து லைட்டாக பயந்துக்கிட்டே வராங்க. இந்த பக்கம் கௌதம் வந்து செம உச்சகட்ட கோவத்தில் வந்து முறைச்சி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்படி சரி வந்து உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு கண்ணுலேயே வந்து முறைக்கிறாங்க. ஆமாம் நீங்கள் வந்து இந்த வேலைக்கு ரொம்ப ஓவராக தகுதியானவரோ, உங்களோட குவாலிஃபிகேஷன் எதுவுமே நான் விசாரிக்காமல் விட்டுட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சார் சொல்கிறீங்க? இல்லை இந்த வேலையே எனக்கு வந்து நீங்கள் எனக்கு தகுதிக்கு மீறி தான் கொடுத்துருக்கீங்க, அது மட்டும் கிடையாது எனக்கு வந்து ஒவ்வொரு கிளாஸாக சொல்லி கொடுத்து என்னை வந்து நல்லா அன்பாக பார்த்துக்கிறாங்க, அதுக்கு மேலே எனக்கு வேறு என்ன வேணும் அப்படின்னு சொன்னோன்னா, ஓ அப்போ வந்து உங்களுக்கு அன்பாக அரவணைச்சு பார்த்துக்கிறதுனால மட்டும்தான் வந்து நீங்கள் இந்த கம்பெனியில் இருக்கீங்க அப்படி தானே அப்படின்னு கேட்டோன்னே, ஆமாம் சார் அதில் என்ன சந்தேகம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கௌதம் வந்து பேசுகிறாங்க. அதை பார்த்தோன்னா மதுமிதாவை நினச்சி தான் இவன் சொல்கிறான்னு ரெண்டு பேருக்குமே வந்து தெரியுது. ஆனால் சந்தோஷ் அங்கே இருக்கிறவருக்கு ஒன்றும் புரியல. அப்போ தான் வந்து உங்கள் சர்டிஃபிகேட் இதெல்லாம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து விசாரிக்கலான்னு பார்க்குறப்ப வந்து, இல்லை சார் நீங்கள் வந்து எனக்கு இவ்வளோ தூரம் செய்கிறதே பெருசு, நான் ஏதாவது தப்பாக ஏதாவது செஞ்சுருந்தா நீங்கள் சொல்லுங்கள் நான் திருத்திக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, சரி பரவாயில்ல இருக்கட்டும் கிளம்பிப்போ அப்படின்னு சொல்லி கௌதம் வந்து அனுப்பி விட்றாங்க. கௌதமும் இங்கே கிரணை விசாரிக்கிறத பார்த்தோன்னே வந்து இங்கே லைட்டாக வந்து பயப்படுறாப்புல அவங்க தம்பி வந்து அபிஷேக், இவன் எதுக்கு இப்போ தேவையில்லாமல் வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறப்ப கௌதம் வந்து ஒரு நிமிஷம் அப்படி நில்லு அப்படின்னு சொல்லிட்டு கிட்டக்க வராங்க. நீ நினைக்கிறதெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் நடக்காது அப்படிங்கிற மாதிரி கௌதம் வந்து சொல்லாமல் ஒரு வார்த்தையை சொல்லி சொல்கிறாங்க. என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை ஒன்றும் இல்லை போய் வேலையை பாரு அப்படின்னு தோளில் தட்டிட்டு கிரணை வந்து அனுப்பி விட்றாங்க. நண்பா அவன் ஏதோ உனக்கு வந்து சரியில்லை, ஏதோ பிரச்சனை பண்ணுறதுக்காக தான் வந்திருக்கான்னு நீ நல்லா புரிஞ்சிருக்க, உன் நடவடிக்கை பார்த்தாலே தெரியுது, அப்புறம் என்ன அவனை வந்து வேலையை விட்டு அனுப்பிட வேண்டியது தானே அப்படின்னு கேட்குறப்ப, சேச்சா அவனை வச்சு எனக்கு முக்கியமான ஒரு வேலை வந்து முடிக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொன்னது. என்னது முடிக்க வேண்டியது இருக்கா? இல்லை இல்லை ஃபைல்ஸ்லாம் சொன்னேன், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அமைதியாயிடுறாங்க.
அந்த சமயத்தில் தான் மதுமிதா வந்து ரொம்ப கவலையோடு இருக்காங்க வீட்டில். அப்போ வந்து தோளில் வந்து கை வைக்கிறாங்க. வச்சோன்னா லைட்டாக பயந்துடுறாங்க. நம்ம பாட்டி வந்து கேட்குறாங்க, என்ன ஆச்சு, தோளில் தானே கை வச்சேன், எதுக்காக இவ்வளோ தூரம் பதட்டப்பட்டு பயப்படுற, இங்கே உட்காரு மதுமிதா அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதா கிட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆமாம் என்ன ஆச்சு, நான் ஒரு விஷயம் கேட்கலாமா உன்கிட்ட மனசு விட்டு அப்படின்னு. தாராளமாக. ஆமாம் நீ வந்து உனக்கும் கௌதமுக்கு ஏதாவது சண்டையா அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாட்டி அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாரு, எனக்கு வந்து என் பேரை வந்து எப்படி இருப்பான், நார்மலாக எப்படி இருப்பான், இந்த இல்லை ஆஃபீஸில் வேலை கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அதனால் ஏதாவது இருக்கும் அப்படின்னு. சேச்சே ஆஃபீஸ் வேலையெல்லாம் அவன் வந்து பெருசாக அலட்டிக்கவே மாட்டான், இது வந்து குடும்பத்தில் யாரோ ஒருத்தவங்க வந்து அவன் மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி ஏதோ ஒன்று நடந்திருக்கு, அதனால் மட்டும்தான் அவன் இப்படி இருப்பான், அவனை எத்தனை வருஷமாக பார்க்குறேன் அப்படின்னு சொன்னோன்னே, மதுமிதா நான் கேட்குறேன்னு நினச்சிக்காத, நீ கௌதம் கிட்ட ஏதாவது பொய் சொல்லிட்டியா அப்படின்னோடனே இந்த பக்கம் மதுமிதா வந்து திரு திருன்னு முழிக்க ஆரம்பிச்சிடறாங்க. ஏன் அப்படி கேட்குறீங்க அப்படின்னோடனே, இல்லை அவனுக்கு குடும்பத்தில் உள்ளவங்க வந்து ஒரு சின்னதாக ஒரு பொய் சொல்லிட்டா அவனுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து மன்னிக்கவே மாட்டான் எக்காரணம் கொண்டும், அதுக்காக தான் கேட்குறேன் அப்படின்னு சொன்னோன்னே, அவர் அந்தளவுக்கு கோவக்காரரா ஸ்ட்ரிக்டா அப்படின்னு கேட்குறப்ப, ஆமாம் ஒரு தடவை வந்து மாயா வந்து கௌதம் கிட்ட வந்து ஒரு பொய் சொல்லிட்டா, அந்த விஷயம் அவன் தெரிஞ்சு அவகிட்ட பேசுகிறதே நிறுத்திட்டான் தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே, அந்த அளவுக்கு கோவப்படுவாரான்னு, அவரோட முகத்தை நீ இன்னும் பார்த்தது இல்லைல்ல, நீ தயவு செஞ்சு பாத்துறாத, நீ நினைக்கிற மாதிரி வந்து கௌதம் வந்து ரொம்ப பெரிய விஷயம்னு நம்ம நினைக்கிறதெல்லாம் அவன் வந்து கண்டுக்கவே மாட்டான். ஆனால் சின்னதாக வந்து தனக்கு நம்பிக்கையானவங்க ஒரு பொய் சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோயேன், அவன் வாழ்நாள் பூரா வந்து மன்னிக்கவே மாட்டான். அப்புறம் மாயா கிட்ட எப்படி பேச ஆரம்பித்தாங்க அப்படிங்கிறப்ப, மாயா வந்து சத்தியம் பண்ணி இனிமேல் வாழ்நாள் பூரா அவன்கிட்ட பொய்யே பேச மாட்டான் அண்ணா, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருன்னு கெஞ்சினதுக்கப்புறம் தான் வந்து அவன் பேசவே ஆரம்பித்தான். அதனால் எதுவாக இருந்தாலும் நீ பார்த்துக்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்படாமல் நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும், கௌதமுக்கு உன்னை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால தான் இதை கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. சரி நம்மளும் போய் குழப்பம்ன்ட்டு இந்த எல்லாத்தையும் கேட்டுட்டு சகுந்தலா வந்து கேட்குறாங்க, உங்கள் ரெண்டு பேருக்கு நடுவில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்காமா, ஏன் கேட்குறேன்னா கௌதம் இந்த மாதிரி நடந்துக்க மாட்டான் அப்படின்னு சொல்கிறப்ப, சேச்சா அப்படிலாம் ஒன்றும் இருக்காது அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் மதுமிதா வந்து போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா வந்து யோசிக்கிறாங்க, இந்த மாதிரி என்ன இது, சந்தோஷ் அந்த சமயத்தில் ஃபோனை போட்டு கேட்குறாங்க இந்த மாதிரி மதுமிதா கிட்ட, ஆமாம் உங்களுக்கும் கௌதமுக்கும் ஏதாவது சண்டையா அப்படின்னு. என்ன ஆளாளுக்கு இப்படி இதே கேள்வியை கேட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா, வீட்டில் யாராவது கேட்டாங்களா அப்படின்னா, ஆமாம் பாட்டியும் அத்தையும் கேட்டாங்க. அதே காரணம் தான், கௌதம் வந்து இங்கே வந்து ஒரு மாதிரியாக வந்து கோவத்தோட வித்தியாசமாக இருக்கான், இந்த மாதிரி அவனை நாங்கள் பார்த்ததே கிடையாது அப்படின்னு சொல்கிறப்ப வந்து, ஆமாம் உங்கள் ரெண்டு பேருக்கு ஏதாவது சண்டையா அப்படின்னு கேட்டோன்னா, இல்லை அப்படிலாம் இல்லை, உறுதியாக சொல்கிறியாமா அப்படின்னு வந்து சந்தோஷ் வந்து கேட்குறாங்க. ஆமாம் இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எதுவாக இருந்தாலும் நான் உங்ககிட்ட சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அப்போ தான் மதுமிதாவுக்கு வந்து யோசனையாக இருக்குது. அப்போ பாட்டி சொன்னதை வச்சு பார்த்தா ஒருவேளை கிரணோட விஷயம் எல்லாம் வந்து கௌதமுக்கு தெரிஞ்சு நம்ம வந்து கௌதம் ஃபோன் பண்ணப்போ வந்து பொய் சொல்லியிருக்கோமே, அதனால தான் எல்லாமே வந்து இப்படி ஒரு பிரச்சனையாக நடக்குதோ அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன தப்பு பண்ணிட்டோமோ, பேசாமல் நம்ம எதுக்கு இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கணும், பேசாமல் கௌதம் கிட்ட எல்லா விஷயத்தையும் மனசு விட்டு கிரணை பற்றின சொல்லிடலாம், அதுதான் நல்ல முடிவாக இருக்கும் அப்படின்னு மதுமிதா வந்து முடிவு பண்ணுறாங்க. அதே சமயம் இங்கே வந்து ரேணுகாவும் சரி, இந்த பக்கம் மாயா எல்லாரும் வந்து அவங்க தங்கச்சி அதித்தி எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. நாளைக்கு முக்கியமான நாள்னு ராமகிருஷ்ணன் சொல்கிறப்ப என்ன விஷயம் அப்படின்னா, மதுமிதா பிறந்த நாள் மறந்துட்டியா அப்படின்னு கேட்டேன். ஆமாம் மறந்தே போயிட்டேன் அப்படின்னப்ப சொல்ல வேணாம், சர்ப்ரைஸ் பண்ணிடலாம் அப்படின்னு வந்து மாயா வந்து சொல்கிறாங்க. இது எல்லாம் ஒரு விஷயமா, அக்காவுக்கு நாளைக்கு தான் பிறந்த நாள்னு அவளுக்கு நல்லாவே தெரியும், அவகிட்ட சொல்லி இங்கே வான்னு கூப்பிட்டுறணும், அதை விட்டுட்டு நம்ம சர்ப்ரைஸ் பண்ண தான் நடிக்கிறோன்ட்டு அக்காவும் நடித்து காமெடி பண்ணிக்கிட்டு இருக்க வேணாம் அப்படின்னு சொன்னோன்னே சரி அதுவும் சரி மாப்பிள்ளை கிட்ட பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து ரேணுகா வந்து ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணோன்னே வந்து உடனே ஃபோனை எடுத்துகிட்டு கௌதம் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. முதல்ல அத்தன்லாம் கூப்பிட்றது இப்போ அத்தன்னு கூப்பிடாம அப்படியே பேச ஆரம்பிக்கிறாங்க கௌதம். இல்லை நாளைக்கு மதுமிதாவுக்கு பிறந்த நாள், நாங்கள் சர்ப்ரைஸ் பண்ணலான்ட்டு இருக்கோம், நீங்கள் எப்படியாவது நாளைக்கு அழைச்சிட்டு வந்துருங்க அப்படிங்கிறப்ப, அழைச்சிட்டு வந்துடுறேன், அங்கே கொஞ்சம் வந்து தீர்க்க வேண்டிய வேலையெல்லாம் பாக்கி இருக்குது அப்படின்னு சொன்னால் நான் ஒரு முக்கியமான ஒரு முடிவு எடுத்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன மாப்பிள்ளை இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு. இல்லை இல்லை நான் வந்து நேரில் வந்து நிறைய மனசு விட்டு பேசணும்ல, அப்போ தானே பிறந்த நாள் அதுமா வந்து மனசு விட்டு பேச முடியும் அப்படின்னு கௌதம் வந்து செம கோவத்தோட ஒரு முடிவு எடுத்திருக்காருன்னே சொல்லலாம். அது என்னன்னு தெரியாமல் இப்போ இங்கே வந்து எல்லாரும் சரி வந்துருங்க அப்படின்னு ஃபோனை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா வந்து சந்தோஷ் வந்து கேட்குறாங்க இந்த மாதிரி, ஆமாம் நீ வந்து பேசுகிறத பார்த்தாலே ஏதோ ஒரு பொடி வச்சு ஏதோ ஒன்று பெருசாக செய்ய போகிற மாதிரியே தெரியுதே அப்படிங்கிறப்ப, ஆமாம் அப்படி தான் நான் எடுத்திருக்க முடிவு வந்து எல்லாருக்கும் வந்து கொஞ்சம் அதிர்ச்சியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன சொல்கிற அப்படின்னா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது கௌதம், நீ வந்து மதுமிதாக்கு என்ன கிஃப்ட் கொடுக்க போகிற அப்படின்னா, நான் கொடுக்க போகிற கிஃப்ட்டில் வந்து மொத்த குடும்பமுமே சரி மதுமிதாவும் சரி அதிர்ச்சியாவாங்க அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக சொல்லிக்கிட்டே இருக்காரு. எனக்கு என்னமோ நீ வந்து என்ன சொல்கிற, நீ வந்து ரொம்ப வந்து கோவத்தோடு சொல்கிறியா இல்லை சந்தோஷத்தோடு சொல்கிறியா, எனக்கு ஒன்றுமே புரியல. எது எப்படியோ நீ மதுமிதாவுக்கும் உன் பொண்டாட்டிக்கு வந்து சர்ப்ரைஸ் பண்ணணும்னு நினச்சிருக்க பார்த்தியா, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் வந்து கௌதமும் சரி, இந்த பக்கம் மதுமிதா சந்தோஷ் மூணு பேரும் வந்து ஒரு செகண்ட் யோசிக்கிறதோட முடிச்சிருக்காங்க.